Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான மாத பலன். அம்மன் அருள் டிவில தமிழ் மாதம், ஆங்கில மாதம் எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பாக்குறீங்கன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தொடர்ச்சியா எல்லா பயிற்சியும் கொடுக்குறோம். இந்த அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? மெயினா இந்த மாசம் எல்லாருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. என்ன காரணம் தெரியுங்களா? இந்த மாசத்துல 4 கிரக பயிற்சி வருது. உங்க ஜாதகத்துல தசா புத்தி மாறும்போது நிறைய நல்ல விஷயம் இந்த மாசத்துல காத்திருக்கு, பாத்துக்கோங்க. இந்த மாசத்துல விசேஷம் எடுத்து பாத்தீங்கன்னா முதல்ல ஆயுத பூஜை வரக்கூடிய அக்டோபர் மாசம் 1ஆம் தேதி ஆயுத பூஜை பயங்கரமா எல்லாருமே தொழிலாளர்களுக்கு கொண்டாடக்கூடிய பூஜை ஆயுத பூஜை. அடுத்து பாத்தீங்கன்னா 2ஆம் தேதி விசயதசமி. இது ரொம்ப விசேஷமாக அம்மன் கோயில் எல்லாம் விசேஷமா நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே அம்மன் அருள் டிவில தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இதான் இந்த மாசத்துல முக்கியமான நிகழ்வு. எப்பனா 20ஆம் தேதி வருது. அடுத்து பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் 28ஆம் தேதி 22ஆம் தேதி பாத்தீங்கன்னா சஷ்டி ஆரம்பமாகுது. இதான் இந்த மாசத்துடைய விசேஷ காலங்கள். நம்முடைய அம்மன் அருள் டிவில எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி எதுலுமே பாருங்க ஒரு லாபகரமான ராசினா அந்த கும்பராசி தான். எப்படி லாபகரமான எண்ணங்கள் கும்பராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கும்பராசிக்காரர். ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டாங்கன்னா அல்லது பின்வாங்க மாட்டாங்க அந்த கும்பம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், டேலண்டான குணம் எல்லாமே பாருங்க கும்பராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். எதுலையுமே தைரியத்தை விட மாட்டாங்க கும்பராசிக்காரங்க. அது மட்டும் இல்லைங்க, தன்னம்பிக்கையும் விட மாட்டாங்க. அதே மாதிரி பிரம்மாண்டமா கற்பனை பண்ணக்கூடிய குணம் நிறைய குணம் இந்த கும்பத்துக்கிட்ட இருக்கும். ஏன்னா அதோடைய உருவம் என்ன கலசத்தை கொடுத்துருக்காங்களா? இப்ப இந்த கலசம் எங்கெங்க இருக்கும்? மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவமான இடத்துலதான் அந்த கும்பத்துடைய கலசம் இருக்கும். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் மிக பெரிய ஒரு மாற்றம்னா இந்த அக்டோபர் மாசம். எல்லாருமே கும்பராசிகர் வெயிட் பண்றதே இந்த அக்டோபர் மாசம் தான். நிறைய விஷயத்த வாழ்க்கையில சேஞ்ச் பண்ணி விடும் அந்த அக்டோபரத்துல. ஜாதகத்தை பாருங்க, தசாபுத்தியை பாருங்க. இந்த 4 கிரகம் இந்த மாசத்துல பயிற்சி ஆகுதுங்க. மிகப்பெரிய வெற்றி இருக்குது. அப்ப ஜாதகத்துல யாருக்கு நல்ல யோகம் இருக்கோ திடீர் யோகங்கள் தேடி வரும் இந்த அக்டோபர்ல பாத்துக்கோங்க. அதாவது இந்த கும்பராசியை பொறுத்தவரை இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு விதமான பலனா கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார்.
இரண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல மிதுன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சுக்கிர பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க சிம்மத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார் கன்னி ராசியில. ஒன்பதாம் இடத்துல செவ்வாயும் புதனும் சேர்ந்து செய்வாங்க. இதுல முதல் கிரக பயிற்சி சொன்ன 4 கிரக பயிற்சி, முதல் கிரக பயிற்சியே சுக்கிர பகவானுடைய பயிற்சி தான். ஏழாம் இடத்துல உள்ள சுக்கிர பகவான் எட்டாம் பாவத்துக்கு பயிற்சி ஆவார். எப்ப? அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவான் 17ஆம் தேதிக்கு அப்புறம் எட்டாம் இடத்துல உள்ள சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வருவாரு. புதன் பகவான் 24ஆம் தேதிக்கு அப்புறம் அக்டோபர் 24ஆம் பயிற்சி ஆகி 10ஆம் இடத்துக்கு போவார். செவ்வாய் பகவான் 27ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகி போவார். இதான் கிரகத்துடைய அமைப்பு. நல்லா பாருங்க, உங்களுக்கு சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போனாவே சூப்பரான யோகம். 17ஆம் தேதிக்கு அப்புறம் சரியாந்திர நேரம் வாழ்க்கையில வெற்றினா உங்களை தேடி வரும் பாருங்க. அதையும் தாண்டி இந்த பரிவர்த்தனை யோகம், இந்த சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை யோகம் இருக்கு பாத்தீங்களா, கும்பராசிய சும்மா ஜொலிக்க வச்சுவிடும். எப்படி உங்க வாழ்க்கையில உங்களை ஜொலிக்க வைக்கக்கூடிய நேரம். இப்ப நிறைய பேருக்கு பாருங்க, எல்லாருமே என்னங்க இப்படிதான் சொல்றீங்க, ஆனா எந்த ஒரு நல்ல பலனுமே ஏன் நடக்கல, என்ன காரணம்? சனி பகவான் யாருடைய சுய ஜாதகத்திலேயோ இல்ல குரு பகவான் யார் ஜாதக சுய ஜாதகத்திலேயோ சரியான ஒரு அமைப்புல இல்லாவிட்டால் கண்டிப்பாக பொருளாதார வருமானத்துல கஷ்டப்படணும். இந்த பாத சனி வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் வேலையிலையும் தொழிலையும் உத்தியோகத்திலையும் ஒரு சில ஒரு கஷ்டத்தை கண்டிப்பா கும்பராசிக்கு கொடுத்துருக்கும். கேட்டு பாருங்க, சும்மா கேளுங்க, சொல்லுவாங்களே, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஒண்ணு நண்பர்கள்ட்ட தடை வந்திருக்குங்க, இல்ல பழக்க வழக்கத்தை தடை இருக்கும், இல்ல ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு தடையை பார்த்திருப்பீங்க, இல்ல வேலை உத்தியோகத்துல கடக்க ஒரு பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க, நிரந்தரமா நல்ல வேலை அனுகூலமா இருந்திருக்காது. கூட்டாளிகள் இதுல ஒரு பிரச்சனை வந்திருக்கும். கண்டிப்பா ஒரு இடம் சார்ந்த பிரச்சனையோ இல்ல பூமி சார்ந்த ஒரு வழக்குகளோ ஏதோ ஒரு வழக்குகளை நீங்க இப்ப ரீசெண்டா சந்திச்சிருக்கணும். நிறைய எதிரிகள், பகைகள், படிக்கக்கூடிய மாணவ மாணவியில ஒரு மந்தமான தன்மைகள், இது எல்லாமே பார்த்தது யாருன்னா கும்பராசி. ஏன்னா ஏழரை சனி சரியில்லைன்னா கண்டிப்பா இந்த விஷயம் நடந்திருக்கும். எதுலையுமே ஜாமீன் போடக்கூடாது. பணம் தடுமாற்றம் வந்திருக்கும், சகோதர சகோதரிகள் ஒரு மன வருத்தம் வந்திருக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு பாருங்க, பூர்வீக சொத்து இல்ல மனைவி கிட்டேயோ இல்ல நண்பர்கள்ட்டையோ கூட்டாளிகிட்டையோ நிறைய தடையை சந்திச்சிருப்போம். ஏன்னா நம்ம அதிக ஜாதகம் கொடுத்தது கும்பம். ஏன் நம்ம அதை அடிக்கடி சொல்றோம்னா, உங்களுக்கு பாருங்க, மே மாசம், ஜூன் மாசம், ஜூலை, ஆகஸ்ட் இந்த 4 மாசம் எடுத்து பாருங்க, ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு பெருசா உங்களால ஒரு வளர்ச்சிக்கு போயிருக்க முடியாது. நான் எல்லாத்துக்கும் சொல்ல, யாருடைய பிறப்பு ஜாதகத்துல சரியில்லையோ இந்த அமைப்பை சந்திச்சிருப்பாங்க. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது யாரு? கும்பம் தான். இப்ப ஏன் நிறைய நல்ல பலன் இருக்கு தெரியுமா? ஒரே விஷயம்தான், இந்த பரிவர்த்தனை யோகம் உங்க வாழ்க்கையில எங்கேயோ கொண்டு போயிடும்.
வீட்டுல ஒரு சுபகாரியம், சுப சார்ந்த விஷயம், வெளிநாட்டுல வேலை பார்க்க எத்தனை பேர் வேலை பார்த்தாலும் சரி, அவங்க ஒரு பெரிய லெவலுக்கு வேலை உத்தியில போவாங்க. இதான் முதல் பலனே. வெளிநாடு வெளியூர்ல பெரிய லெவலுக்கு போறது இந்த கும்பமா இருக்கும். லாப வருமானத்துல சேமிப்புல பயங்கரமா போவாங்க. ஏன் வெளிநாடு எடுத்தவங்க வெளிநாடு சொல்றீங்க பெரிய அளவுக்கு? 8ஆம் இடத்துல சூரியன் போயிடுவாரு, அடுத்து 9ஆம் இடத்துக்கு சூரியன் வந்துருவாரு. நேரா அவர் 3ஆம் இடத்தை வெற்றி சார்ந்த பார்க்குற. அப்ப வெளிநாடு வெளியூர்ல பயங்கரமான ஒரு வெற்றியை கொடுத்துருவாரு. குரு பகவான் பயிற்சி 6ஆம் இடத்துக்கு வந்துருவாரு. ஒரு சிலதுக்கு அப்புறம் வேலை கிடைக்காதவங்க வேலை உத்தியோகம் கண்டிப்பா இருக்கும். எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் சரி, நீங்க 17ஆம் தேதிக்கு அப்புறம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் கேட்டு பாருங்க, லோன் கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க. அது வீட்டு லோனா இருக்கலாம், இல்ல தொழில் சம்பந்த யோகமா லோனா இருக்கலாம், எந்த லோனா இருந்தாலும் சரி, உங்களுக்கு லோன் உடனே சாங்ஷன் ஆகும். உடம்பு ஆரோக்கியத்தை ஹெல்த்ல பெருசா பிரச்சனை வராது. கும்பத்தை பொறுத்தவரை கடன் பிரச்சனை எங்கே தான் கடன் அனுகூலமா வரும். கணவன் மனைவிக்குள்ள காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும் பாருங்க. எப்படி காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், இல்ல குழந்தை பாக்கியம், இது எல்லாமே இந்த காலகட்டத்துல இருக்கு. ஏன்னா சனி பகவான் குருவோட சாரத்துல போறார், குரு பகவான் சுயசாரத்துல போறார், ராகு பகவான் குருவோட சாரத்துல போறார். அப்ப காதல் திருமணம், திருமணத்தை சுப செலவு, சுபகாரியம் எல்லாமே கரெக்டா உங்களுக்கு அக்டோபர் 17க்கு அப்புறம் நடக்கும் பாருங்க. தைரியமா இறங்கி அடிங்க, சரியந்திர யோகம். லாபம் வருமானம் நல்லா இருக்கும், இன்க்ரீஸ் ஆகும், பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். பகை பிரச்சனை இருக்காது, தந்தை தாயோட ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு தொழில மிகப்பெரிய வெற்றி இருக்கும். புதுசா தொழில் பண்றீங்கன்னா ஏழரை சனி மட்டும் நல்லா மட்டும் இருக்கட்டும். இப்ப குரு சனி மட்டும் ஜாதகத்துல மட்டும் நல்லா இருக்கணும். தொழில பாருங்க, நீங்க பெரிய லெவலுக்கு வருவீங்க. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. அரசாங்க வேலைக்கு எழுதுறீங்கன்னா எப்பமா எழுதணும் நீங்க கரெக்டா? சூரிய பகவான் 9ஆம் இடத்துக்கு போவாரு பாருங்க 17ஆம் தேதிக்கு அப்புறம். அரசியல் அரசாங்க வேலை ரெண்டுலையும் எது வேணாலும் மூவ் பண்ணி பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. மாணவ மாணவிலாம் படிப்புகளில் அதிக மதிப்பெண் எடுக்கக்கூடிய காலமா வரும். லாட்ரி யோகம் எடுங்க, இப்ப நிறைய பேர் எடுத்துருங்க, கண்டிப்பா அடிச்சே தீரும். கண்டிப்பா அடிக்கக்கூடிய அமைப்பு அதிகமா இருக்கு. இந்த பரிவர்த்தனை 9ஆம் இடத்துல 8ஆம் வீட்டு அதிபதி நேரா 2ஆம் இடத்தை பார்ப்பாரு. யார்? சுக்கிரபகவான் பார்ப்பாரு. திடீர்னு யோகத்தை கொடுத்துருவாரு. அடுத்து புதன் பகவான் இந்த யோகத்துல இருந்து நேரா அவர் எங்கே பார்ப்பாரு? 9ஆம் இடத்துல 3ஆம் இடத்தை வெற்றி ஸ்தானத்தை பார்ப்பாரு. அப்ப லாட்ரி எடுத்தீங்கன்னா ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு பாருங்க மிகப்பெரிய வெற்றி வரும். அது வேலையோ தொழிலோ உத்தியோகம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு அனுகூலம் வரக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும். கமிஷன் வியாபாரம், ஐடிஐல வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, அடுத்து மருத்துவத்துறை, கெமிக்கல் ஃபீல்டு, இதெல்லாமே நல்ல ஒரு மாற்றம். நெருப்பு சார்ந்த வேலை, இரும்பு சார்ந்த வேலைனா சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திரம் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் என்ன தெரியுமா? அவிட்டன்ஸ்ல பாருங்க, எதுவுமே தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் பயங்கரமா இருக்கும். இனிமே எதை எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றி தேடி வருது. அவிட்டத்துல பிறந்தவங்க வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, இல்ல படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க இதுக்கு முன்னாடி ஒரு 45 நாள் செம்ம கஷ்டம். எதை எடுத்தாலும் பிரச்சனை பிரச்சனை சொல்லி நிறைய கஷ்டப்பட்டீங்க. இனிமே கஷ்டங்கள் குறையும்.
ஒரு சுபகாரியம், வண்டி வாகனம் பூமி சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வேலை உத்தியோகத்துல தொழில ஒரு சேஞ்ச் கிடைக்கக்கூடிய அமைப்பு பக்காவா அமையும். அடுத்து பாத்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே பிரம்மாண்டமா கற்பனை பண்ண கொடுக்கணும். கலை கற்பனை நிறைய விரும்பக்கூடிய நபரா இருப்பீங்க. இனிமே பாருங்க, வேலை தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், படிப்புகள் நல்லா இருக்கும். நல்ல ஒரு சேஞ்ச் பண்ணக்கூடிய அமைப்பு கண்டிப்பா தேடி வரும். சுப செலவு சுபகாரியம் நல்ல ஒரு மாற்றம் வரும். வண்டி வாங்குறதோ வாகனம் வாங்குறதோ வேலை மாற்றம் பண்றதோ தொழில் மாற்றம் பண்றதோ காதல் திருமணமோ இல்ல கமிஷன் வியாபாரமோ எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க சதயத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து புரட்டாதியத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். நீங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க. இந்த புரட்டாதியத்துல பிறந்தவங்க எல்லாமே வெற்றியா வரும். படிப்புக்குள்ளி நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், உயர் பதவி கிடைக்கும், வண்டி வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, தொழில ஒரு சேஞ்ச் கிடைக்கும். இப்போ ஒரு கடன் பிரச்சனையோ பகை பிரச்சனையோ எல்லாமே ஃபேஸ் பண்ணுவீங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்க பக்கம் வரும். அதாவது இந்த புரட்டாதி பிறந்தவங்களுக்கு வண்டி வாகனம் வீடு பூமி ஒரு சுப செலவு சுபகாரியம் எல்லாமே தேடி வரும் இந்த புரட்டாதி பிறந்தவங்களுக்கு. அதே மாதிரி மாணவ மாணவிகளும் பாருங்க, படிப்புகளில் மிகப்பெரிய எக்ஸ்சேஞ்ச் கிடைக்கும். வட்டி தொழில் பண்றவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் இந்த புரட்டாதி பிறந்தவங்க சூப்பரா இருக்கு.